அனைவருக்கும் வணக்கம். திடீர் பணவரவு ஏற்பட, நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப வர அமாவாசை வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுடைய பணம் உங்களை வந்து சேரும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக நறுக்கி சாறை பிழிஞ்சு எடுத்துட்டு ரெண்டு தோல்லையும் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் இட்டு எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு அகல் விளக்கு வச்சு அதுக்கு மேலே காம்பு பகுதி தோலை முதல்ல வைக்கணும். மறு பாதி தோலை அதுக்கு மேலே வைக்கணும். கட்டாயம் நெய் தீபம் தான் ஏற்றணும். நெய் ஊற்றி ரெண்டு பஞ்சு திரிகளை ஒன்றாக இணைத்து போட்டு அதில் ரெண்டு கிராம்பு சேர்க்கணும். ரெண்டு கிராம்புமே மொட்டோடு இருக்கிற முழு கிராம்பாக இருக்கணும். பூஜை அறையில் இந்த தீபம் ஏற்றக்கூடாது. துளசி மாடம் வைத்து வழிபடுறீங்கன்னா துளசி மாடத்துக்கு முன்னாடி இந்த தீபம் ஏற்றி வைக்கணும். அப்படி இல்லாமல் பூமியில் செடியாக வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்கன்னாலும் அதுக்கு முன்னாடியும் நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வழிபடலாம். மாலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள இந்த தீபம் ஏற்றி வைத்து மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. கண்டிப்பாக அதிசயம் நடக்கும். முழு நம்பிக்கையுடன் செய்து பலன் பெறுங்கள்.